இந்த கூட்டத்திற்கு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள், சட்டமன்றத்தில் பிரதிநிதித்துவம் உள்ள அரசியல் கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த இன்றைய கூட்டத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முறையான அழைப்பு அரசிடமிருந்து கொடுக்கப்படவில்லை. எங்களுக்கு அழைப்பு அனுப்பப்படாமலேயே இந்த கூட்டம் இன்று நடத்தப்பட்டிருக்கிறது. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக அங்கீகரித்து அவருடைய பதவிக்காலத்தை தேர்தல் ஆணையம் நீட்டித்து தேர்தல் அலுவலகம் 10 திலக் தெரு, டி நகர், சென்னை 17 என்று அவர்கள் அதற்கான அங்கீகாரத்தை வழங்கிய பிறகும் முறையான எங்களுக்கு அழைப்பு அனுப்பாமல் இந்த கூட்டம் நடத்தது வருத்தமளிக்கிறது. இந்த தவறை திருத்த வேண்டும். அதோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் கலந்து கொண்டதாக 2 நபர்கள் அதில் இடம்பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பிரதிநிதித்துவம் வழங்கக்கூடிய வகையில் எந்த அங்கீகாரமும் வழங்கப்படவில்லை. எனவே இந்த தவறை திரும்ப பெற வேண்டும். அதோடு பாட்டாளி மக்கள் கட்சி இந்த முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையில் எங்களுடைய கருத்தை கேட்கப்படாமலேயே இந்த கூட்டம் நடத்தப்பட்டதால் எங்கள் கருத்தையும் கேட்க வேண்டும். அதோடு இங்கு இருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வமான ஆவணங்களில் உரிய திருத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று தலைமைச் செயலாளர், அரசு பப்ளிக் செக்ரட்டரி மற்றும் சட்டமன்ற செயலாளர்களுக்கு நாங்கள் இன்று கடிதம் கொடுத்திருக்கிறோம். ரொம்ப கவலைக்குரியது என்னவென்றால், இது ஒரு அரசு, ஏதோ ஒரு அரசியல் கட்சி அனுப்புவது அல்ல. ஒரு அரசு முறையாக அறிவிப்பை உரிய தலைவருக்கு வழங்கியிருக்க வேண்டும். ஆனால் அதை செய்யாமல் இவர்கள் சம்பந்தமில்லாதவர்களை அந்த இடத்தில் அமர்த்தியது என்பது மிகவும் பாட்டாளி மக்கள் கட்சி இதை மிகவும் வருத்தத்துடன் இந்த நேரத்தில் பதிவு செய்கிறோம். தலைமைச் செயலாளர் அவர்களும் பப்ளிக் செக்ரட்டரி அவர்களும் உரிய திருத்தத்தை நாங்கள் செய்து தருகிறோம் என்ற உத்தரவாதத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இது ஒரு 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 அவமானமான ஒரு செயலாக நமது தமிழக அரசு செய்திருப்பது என்பது மிகுந்த வருத்தத்திற்குரியது. இதை உரிய வகையில் மாற்றம் வேண்டும் என்ற மனுவை இன்றைக்கு நாங்கள் கொடுத்திருக்கிறோம்.